بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقول نبينا صلى الله عليه وسلم يسروا இலகுவாக்குங்கள், ولا تعسروا மக்களுக்கு சிரமங்களை கொடுக்காதீர்கள், وبشروا மக்களுக்கு நல்லவற்றை எடுத்துரையுங்கள், ولا تنفروا மக்களை விரண்டோடச் செய்யாதீர்கள் என்கிற இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பொன்மொழியை சொன்ன வண்ணம் எனது ஜும்ஆ உரையினை ஆரம்பம் செய்கிறேன். இந்த நேரத்தில் நாம் பார்க்க போகிற தகவல் என்னவென்றால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகாக இறைவன் நமக்காக ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த மறுமையினுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதர் வெற்றி பெற வேண்டும் என்றால், ஃபமன் சுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னா ஃபகத் ஃபாஸ். எவர் நரகத்திலிருந்து தற்காக்கப்பட்டு சுவனத்திலே நுழைவிக்கப்படுகிறாரோ அவர் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விட்டார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். அப்படிப்பட்ட வெற்றியினுடைய நிலையை ஒரு இறை நம்பிக்கையாளர் அடைய வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கையில் அவர் ஏராளமான நன்மைகளை சேர்க்க வேண்டிய ஒரு நிலையில் அவர் இருக்கிறார். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக தான் இவ்வுலக வாழ்க்கை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் ஏராளமான நன்மைகளை முடிந்த அளவிற்கு இயன்ற அளவிற்கு சம்பாதித்து இறைவனுடைய தண்டனையை பெறாமல் இறைவன் எந்த சுவனத்தை நமக்காக தயாரித்து வைத்திருக்கிறானோ அந்த சுவனத்திலே நுழைய வேண்டும் என்கிற ஆர்வமும் ஆசையும் எல்லோருக்கும் இருக்கும். அதற்கு பல வழிமுறைகளை உலகத்தில் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். நன்மைகள் செய்வதற்கு பல ஏற்பாடுகளை, தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, இது மாதிரி இறைவனுடைய கட்டளைகளை நிவர்த்தி செய்வது, இது போன்ற காரியங்களை நாம செய்யக்கூடிய நேரத்தில் நாம நன்மைகளை செய்வோம். ஆனால் ஒரு மனிதரால் லட்சக்கணக்கான நன்மைகளை, கோடிக்கணக்கான நன்மைகளை அந்த மனிதரால் பெற இயலுமா என்றால், அப்படி பெறுவதற்குண்டான மிக இலகுவான சுலபமான வழிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். அப்படி அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒன்றுதான் நாம் எல்லாம் இப்பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய ஆலயம். இன்றைக்கு சமுதாயத்து மக்களுடைய நிலையை பார்க்கும் பொழுது இறைவனுக்கு மிக பிடித்த இடமான, இறைவனுடைய உபதேசங்கள் சொல்லப்படுகிற அல்லாஹ்வுடைய ஆலயங்கள் பல பக்து தொழுகைகளுக்கு வெறிச்சோடி கிடைப்பதை நாம் பார்க்கலாம். அந்த பள்ளிவாசலில் பராமரிப்பதற்கு நபர்கள் இருந்தாலும் கூட அந்த பள்ளிவாசலில் நாம் பார்க்கக்கூடிய குப்பைகளையோ அல்லது தூசி படிந்த புத்தகங்களையோ சுத்தம் செய்ய முடியாமல் இதை அவர் பார்த்துக் கொள்வார், இதற்கு இவர் பொறுப்பாளி, நம்ம ஏன் பண்ணணும் என்கிற ஒரு மனப்பான்மை உடையவர்களாக, இன்னும் சொல்ல போவதாக இருந்தால் அருகாமையில் பள்ளிவாசல் இருந்தும் கூட வீட்டை தொட்டு ஒரு தெருவு, ரெண்டு தெருவு, மூணு தெருவு தள்ளி பள்ளிவாசல் இருந்தாலும் கூட பள்ளிவாசலுக்கு வர்றது என்னமோ அவருக்கு பெரிய லடாக்கு பயணம் போற மாதிரி இருக்கு. அவருக்கு அவ்வளவு தூரம் நம்ம போக வேண்டி இருக்குதே, நம்ம வீட்லயே தொழுதுட்டு போயிருவோமே என்கிற மனோநிலையில் தகுந்த எந்த காரணமும் இல்லாமல், உரிய காரணம் இருந்தால் தொழுதுக்கு அது வேற விஷயம், அது என்னன்றது நம்ம பின்னால பார்ப்போம். அப்படிப்பட்ட எந்த காரணமும் இல்லாமல் உள்ளங்களை கட்டாந்தரையாக, இறைவனுடைய அச்சம் பயம் அற்றவர்களாக, அருகாமையில் பள்ளிவாசல் அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய, சுவனத்தில் நம்மை நெருக்கக்கூடிய, நரகத்திலிருந்து நம்மை தூரமாக்கக்கூடிய இறைவனுடைய உபதேசங்கள் சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசலை விட்டு தூரமாகக்கூடிய சமுதாயத்து மக்களை இன்றைக்கு பார்க்கலாம். அப்ப இந்த நிலையில் நாம் பள்ளிவாசல் தொடர்பாக மார்க்கம் நமக்கு என்ன சொல்கிறது? உண்மையிலேயே இந்த பள்ளிவாசல் மூலமாக ஏராளமான நன்மைகளை, இன்னும் நம்முடைய உள்ளங்களை பக்குவப்படுத்தக்கூடிய அளவிற்கு அடுத்த தலைமுறையினர் இந்த பள்ளிவாசலின் மூலமாக பெரிய ஏகத்துவ சிந்தனை கொண்ட ஒரு சமுதாயமாக, அடுத்தடுத்த மார்க்க அறிஞர்களாக, மார்க்க பற்றாளர்களாக ஆக வேண்டும் என்றால் அதற்கு அடித்தளமாக இருப்பது அல்லாஹ்வுடைய ஆலயமாகிய பள்ளிவாசல்கள் தான். மார்க்கம் எந்த அளவுக்கு பள்ளிவாசல் குறித்து சொல்லுகிறது என்றால், பள்ளிவாசலை கட்டி எழுப்பக்கூடிய நன்மைகள் கூட பெரும்பான்மையாக நாம கேள்விப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. மண்பனா பைத்தன் மஸ்ஜிதன் இல்லா, யார் இந்த உலக வாழ்க்கையில் இறைவனுக்காக ஒரு பள்ளிவாசலை கட்டி அமைப்பதற்கு உதவுகிறாரோ, பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கு சுவனத்திலே ஒரு மாளிகை கட்டி எழுப்பப்படுகிறது. எப்படி பாருங்க, அல்லாஹ்வுடைய ஆலயம் கட்டி எழுப்பப்படுவதற்காக, இறைவனை புகழ்பாடுவதற்காக, இறைவனை தொழுவதற்காக அல்லாஹ்வுடைய ஆலயம் எழுப்பப்படுவதற்கு உங்கள் உதவி இருக்கும் என்றால், நீ எப்படி உதவினாலும் சரி, நீங்கள் ஆயிரங்களை கொடுத்தாலும், சில ரூபாய்களை கொடுத்தாலும், லட்சங்களை கொடுத்தாலும், உங்கள் இறையச்சத்தின் அடிப்படையிலே அல்லாஹ்வின் ஆலயம் கட்டப்படுவதற்கு நீங்கள் உதவுகிறீர்களா? பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்தில் உங்களுக்காக அல்லாஹ் ஒரு மாளிகை கட்டி எழுப்புகிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! எந்த சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ, உலகத்திலே சில இடங்களை நாம் வாங்குவதற்காக முன்பதிவு செய்கிறோம் இல்லையா? Colachel ல பேருந்து நிலையம் அருகாமையில் ஒரு இடம் இருக்குது, ரொம்ப மெயினான இடத்துல வசிப்பதற்கு ஒரு இடம் இருக்கிறது, வீடு இருக்கிறதுனா அதை இப்பொழுதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நம்ம ஆட்கள்லாம் அப்படியே போய் என்ன செய்யலாம், காசு பணத்தை கொண்டு குட்டுறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ஆலயம் கட்டி எழுப்புவதற்கு ஒரு இறை நம்பிக்கையாளர் உலகத்திலே உதவினால் பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே அவர்களுக்கு ஒரு ஆலயம் எழுப்பப்படுவதாக அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வதை நாம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பள்ளிவாசலுக்கு அனுதினமும் வரக்கூடிய நபராக இருந்தால், கட்டுனா அவ்வளவு நன்மை, கட்டுவதற்கு உதவினால் அவ்வளவு நன்மை. அதே வேளையிலே பள்ளிவாசலோடு தொடர்போடு இருக்கிறார், எப்போ கரெக்டா எல்லா நேரங்களையும் பள்ளிவாசலுக்கு வந்து வக்து தொழுகைய தொழக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாரு. எப்பொழுது நாம பள்ளிவாசலுக்கு வருவோம் என்கிற ஆர்வத்தில் இருக்கிறார். இப்படி அவர் இருக்கிற காரணத்தினால் என்ன நன்மையை பெறுகிறார்? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்கிறார்கள், யார் காலை தினமோ அல்லது மாலை தினமோ பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ, ரசூலுல்லாஹ் இதை சரியா இந்த வார்த்தையை குறிப்பிடுவதற்கு காரணம், பள்ளிவாசலுக்கு வரணும்னு விருப்பமா இருக்கு, எப்ப பார்த்தாலும் பள்ளிக்கு வரணும்னு நினைக்கிறார். அஞ்சு வக்தும் பள்ளிக்கு வந்து தொழணுங்கிற எண்ணத்துல இருக்கிறார். அப்படி இருப்பவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுவர்க்கத்திலே அவர் ஒவ்வொரு நேரமும் நுழையக்கூடிய வேளையில், காலை தினமும் மாலை தினமும் அவர் பள்ளிவாசலுக்கு நுழையக்கூடிய நேரத்தில் அவருக்கான சுவர்க்கத்திற்குரிய தங்குமிடத்தை இறைவன் தயார் செய்கிறான். இவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் ஆல்ட்ரேஷன் பண்றான். நாம உலகத்திலே இது அல்லாஹ்வுடைய தூதர்கள் இதை சொல்வதிலிருந்தே நமக்கு சுவனம் உறுதியாகிவிட்டது. பள்ளிவாசலோடு ஒரு மனிதன் தொடர்பிலே இருக்கிறார் என்றால் அவருக்கு சுவனம் உறுதியாகிவிட்டது. அவருக்கான சுவனத்தை, சுவனத்திலே உள்ள வீட்டை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தயார் செய்து கொண்டே இருக்கிறான் என்கிற செய்தியை நாம பார்க்கலாம். பள்ளிவாசலை கட்டுனா அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சுவர்க்கத்தை தொடர்பு படுத்தி ஒரு செய்தியை சொல்கிறார்கள். பள்ளிவாசலோடு தொடர்புல நாம் இருக்கக்கூடிய நேரத்துல அதற்கான நன்மைகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அதே வேளையில் ஒவ்வொரு நேரமும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறோம் இல்லையா? இன்னைக்கு பல நபர்களுக்கு அற்ப காரணங்களை சொல்லிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு ஏன் பாய் வரல பாருங்க, பள்ளிவாசல் அருகாமையில் இருந்து வராத ஒரு நிலையில இருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பயம் அவங்களுடைய உள்ளத்துல இருக்குன்னு பாருங்க. அதுக்கு நம்மால் அப்பதான் மார்க்க முஃப்தியாக மாறிடுவார். ஏங்க பள்ளிக்கு வரல அப்படின்னு கேட்டோம்னா அந்த சலுகை இருக்குல்லங்க. பேரு என்ன சலுகை இருக்குது? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலகட்டத்தில் எப்படியெல்லாம் நபி தோழர்கள் இருந்தார்கள் என்பதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த சலுகை அவர் மேற்கோள் காட்டணும். பள்ளிவாசல் அருகாமையில் இருக்கக்கூடிய நிலையில சில காரணங்கள், உண்மையிலேயே முடியாத ஒரு சூழல் இருக்குன்னு வச்சுங்களேன், நம்மளால பள்ளிவாசலுக்கு வரவே முடியல. இன்னும் சொல்வதாக இருந்தால் உங்களுக்கு அந்த நேரங்களில் லட்சங்கள் கிடைத்தாலும் கூட, உங்களுக்கு சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் நீங்க வெளியே போக மாட்டீங்க அப்படின்னு இருந்தா பள்ளிவாசலுக்கு வராம இருக்கலாம். நம்மால என்ன, ஏங்க வரல, காலில் கடுமையான வலி, எங்கெங்கன்னு பார்த்தோம்னா ஸ்டெத்தஸ்கோப்பை வச்சு நம்ம என்ன செய்யணும், நல்லா ஜூம் பண்ணி, ஓ இப்படி ஒரு காயம் இருக்குதோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சில காயங்களை எல்லாம் மேற்கோள் காட்டி அவர் தப்பிக்கணும். உண்மையிலேயே அது காரணமா இருக்காது. அவர் சோம்பலில் பள்ளிவாசலுக்கு வராம வீட்டில் தொழுதிருப்பாரு. கேட்டா அதுக்கு ஏதாவது என்ன செய்யணும், காரணங்கள் மேற்கோள் காட்டணும். படைத்தவனுக்கு பதில் சொல்ல வேண்டும். அப்ப இப்படியான நிலையில இருக்கிறார்களே, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்கிறார்கள், யார் அழகிய முறையில் ஒருவர் வீட்டிலே உழவு செய்ய ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஸலாத்து ரஜுலி, ஒரு மனிதர் தனித்து தொழுவதை விட ஃபி ஜமாஅத்தின், ஜமாஅத்தோடு சேர்ந்து தொழுவது என்பது தஸீது அலா ஸலாத்திஹி ஃபி பைத்திஹி, அவர் வீட்டிலே தொழக்கூடிய தொழுகையை விட சிறப்பான ஒன்றாக இருக்கும். வ ஸலாத்திஹி ஃபி சூக்கிஹி, அவர் கடை வீதியில தொழக்கூடிய தொழுகையை விட சிறப்பு பிதுஉ இஸ்ரீன தரஜத்தன், 27 மடங்கு சிறந்தது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். நாம தனித்து தொழுதோம் என்றால் அதை ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகும் பொழுது 27 மடங்கு, 27 முறை அவர் லுஹர் தொழுதால், அசர் தொழுதால், மகரிப் தொழுதால், இஷா தொழுதால் என்ன நன்மைகள் கிடைக்குமோ அதை அவர் இலகுவாக பெற்று விடுவார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஒருவர் வீட்டிலே என்ன செய்கிறார்? வதாலிக அன்ன அஹதுஹும் இதா தவல்லஅ ஃபஅஹ்ஸன வுது, யார் ஒருவர் வீட்டிலே அழகிய முறையிலே உது செய்கிறார், இந்த பழக்கத்தை வச்சுக்கோங்க. பள்ளிவாசல் பக்கத்துல இருந்தாலும் கூட, பள்ளிவாசல்ல உது செய்யக்கூடிய ஏற்பாடுகள் இருந்தாலும் கூட, நீங்கள் ஏராளமான நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் என்றால், லட்சக்கணக்கான நன்மைகளை நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் என்றால், அதற்கான அடித்தளத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, நீங்கள் வீட்டிலே அழகிய முறையில் ஒழு செய்துவிட்டு, அழகிய முறையில்னா ரசூலுல்லாஹ் எப்படி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்களோ எல்லா உறுப்புகளும் நனையக்கூடிய அடிப்படையில் அவசர அவசரமா இல்லாம சரியாக உது செய்துவிட்டு சும்மா அத்தல் மஸ்ஜித், பிறகு பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ, லா யன்ஹசுஹு இல்ல ஸலா, அவரை தொழுகையினுடைய எண்ணத்தை தவிர வேறு எதுவும் தடுக்காது. நேர உது செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்கு வராருன்னா தொழுகை தான் அவருடைய நோக்கமா இருக்கும். வரும்போதே 10 பேர்கிட்ட பேசிட்டு ஜமாத்து தொழுகையை விடக்கூடிய நிலையில அவர் இருக்க மாட்டாரு. கிளம்பி ஒழு செஞ்சாரு நேர பள்ளிக்கு தான் போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல என்ன செய்றாரு? பள்ளிவாசலுக்கு செல்கிறார். அப்படி செல்லக்கூடியவர் லா யஸீது இல்ல ஸலா லம் யஹுத்து ஹுத்துவத்தின் இல்லா ருஃபிஅ லஹு பிஹா தரஜத்தன், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை உயர்த்துகிறான். இப்படி பாருங்க, வீட்டுல உது செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்கு வரோம், ரெண்டு தெருவுக்கு தள்ளி பள்ளிவாசல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் எத்தனை அடியை எடுத்து வைக்கிறீர்களோ, எத்தனை முறை நீங்கள் நடக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உண்டான நன்மைகள் அல்லாஹ் தருகிறான். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதே வேளையில் வஹுத்த அன்ஹு பிஹா ஹதீஅத்தன், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் ஒரு தீமை அகற்றப்படுகிறது. எவ்வளவு பெரிய வாக்கியம் பாருங்க. இது மாதிரியான ஒரு ஆஃபர் இருக்குமா? இது மாதிரியான ஒரு சலுகை இருக்குமா? நாம நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஏட்டுக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை தந்துடுறான். அதே வேளையில நாம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஏட்டிற்கும் நம்மிடத்திலே நாம் செய்த அறிந்தோ அறியாமலோ செய்த தவறு இருக்கு இல்லையா, அந்த தவறுகளை எல்லாம் அல்லாஹ் நீக்கி விடுகிறான்.
இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கும். பிறகு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறகு அவர் பள்ளிவாசலுக்கு வருகிறார். அப்படி வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே மா கானத்தி ஸலாத்து தஹ்பிசு, எந்த தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறாரோ அந்த தொழுகையினுடைய நேரம் வரல, பள்ளிவாசலுக்கு வந்துட்டாரு. பள்ளிவாசலிலே அவர் அமர்ந்திருக்கிறார் என்றால் வல் மலாயிகத்து யுஸல்லூன அலா அஹதிஹிம், அவர் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மனிதருக்கு மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். மா தாம ஃபி மஜ்லிஸில்லதி ஸல்லா, அவர் எந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்திலே அவர் அமர்ந்திருக்கக்கூடிய காலமெல்லாம் யகூலூன, அந்த மலக்குகள் அவருக்காக துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம அர்ஹம்ஹு, இறைவா இந்த மனிதருக்கு இரக்கம் காட்டு. அல்லாஹும்ம குஃபிர் லஹு, இறைவா இவரை மன்னித்து விடு. அல்லாஹும்ம துப் அலைஹி, இறைவா இவருக்கு உன்னுடைய மன்னிப்பை கொடுத்து விடு என்று சொல்லி மலக்குகள் நமக்காக துஆ செய்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. பாருங்க, எவ்வளவு நன்மைன்னு பாருங்க. 5 நேரம் பள்ளி வந்து தொலை வரும், வீட்டிலே உதவு செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு வந்தால் இத்தனை அளப்பரிய நன்மைகள் இருப்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அதே வேளையில பள்ளிவாசல்ல நாம வந்து ஒவ்வொரு தொழுகைக்காகவும் அழைப்பு கொடுக்கக்கூடிய பாங்கு இருக்கு இல்லையா? பாங்கு ஒவ்வொரு நேரம் பள்ளிவாசல் அழைப்பு கொடுக்குறாங்க. ஹய்யா அலல் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, தொழுகையின்பால் வாருங்கள், வெற்றியின்பால் வாருங்கள் என்று ஒவ்வொரு நேரமும் பள்ளிவாசலிலே முஅத்தின் அறிவிப்பு செய்கிறாரே, இந்த பாங்கினுடைய நன்மை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி பாருங்க, எவ்வளவு நன்மைகள்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், லவ் யஅலமுன் நாசு மா ஃபி நிதாஇ வ ஸஃபில் அவ்வல், மக்கள் எல்லாம் பாங்கு சொல்வதனுடைய நன்மையையும் முதல் சஃபிலே கலந்து கொள்ளக்கூடிய நன்மையையும் மக்கள் அறிவார்கள் என்று சொன்னால் அவர்கள் எப்படி வருவார்கள் தெரியுமா? சும்மலம் யஜிதுஹு இல்லா ஐ யஸ்தஹிமு அலைஹி, அதற்காக சீட்டு குலுக்கி போட வேண்டிய ஒரு நிலை வந்தாலும் கூட அதையும் அவர்கள் செய்வார்கள். வலவ் யஅலமு மா ஃபில் தஹ்ஜீரி லஸ்தபகு இலைஹி. ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இதை சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபஜர் மற்றும் இஷாவினுடைய நன்மையை ஒரு மனிதர் அறிவார் என்றால் அதற்கு தவிழ்ந்தேனும் வந்து விடுவார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுல இந்த முதல் சஃப்பு பாங்கு சொல்வதுடைய நன்மையை மக்கள் அறிவார்கள்னா அதுக்கு எப்படி போட்டி போடுவாங்களா? சீட்டு குலுக்கி போட்டு அந்த நிலை வந்தா கூட அதற்கும் முற்படுவார்கள். இதை நாம சாதாரணமாக கடந்து விடக்கூடாது. இது மாதிரியான நிலைக்கு எப்பொழுது செல்வோம்? நமக்கு லட்சங்கள் கிடைக்கிறது, நமக்கு கோடிகள் கிடைக்கிறது என்றால் இது அவருக்கு போயிடக்கூடாது, நமக்கு வேணும்னு போட்டி போடுவோம் இல்லையா? அது மாதிரி போட்டி போடுவாங்கன்னா இன்னைக்கு அப்படி போட்டி பார்க்க முடியுதா? பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லக்கூடிய நேரம் ஆயிட்டு, மாத்தின் இல்ல, பள்ளிவாசலுடைய இமாம் இல்ல, ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, ஏன் நீங்க வேணா சொல்லுங்க ஜி இப்படின்னு இன்னும் 2 பேருக்குள்ள சண்டையா கிடக்கு. ரசூலுல்லாஹுடைய காலம் எப்படி சீட்டு குலுக்கி போட்டு யார் வாங்க சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு போட்டி நிலவக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா இன்னைக்கு என்ன நீங்க சொல்லுங்க. சில இடங்கள்ல பார்க்கணும், பாங்கு சொல்றதுக்கே தெரியும். பாங்கு சொல்லுங்கன்னா கதுக்காமதி சலா, கதுக்கா முன்னாடி கதுக்காமதி சலா என்ன, அப்ப இப்படி பாங்கு எப்படி சொல்லணும்னு தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னா இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப இப்படி மார்க்கம் என்பது இந்த பள்ளிவாசல் வாயிலாக ஏராளமான நன்மைகளை நாம் பெற்றுத்தரக்கூடிய அளவிற்கு, நமக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையினுடைய கேந்திரமாக பள்ளிவாசல் இருக்கிறது, விளங்குகிறதுங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய பள்ளிவாசல் தொடர்பாக சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் யோசித்து பாருங்கள். மறுமையிலே நாம சூரியன் தலைக்கு அருகாமையில் வரக்கூடிய அந்த நாளிலே ஒவ்வொரு நபர்களும் வியர்வையிலே மிதக்கக்கூடிய அந்த நாளில் தத்தமது பாவத்திற்கு ஏற்ப வேர்வையிலே மிதப்பார்கள். சில நபர்கள் கணுக்கால் அளவிற்கு வியர்வை இருக்கும், சில நபர்களுக்கு முட்டிக்கால் அளவிற்கு இருக்கும், சில நபர்களுக்கு தொடை அளவிற்கு இருக்கும், சில நபர்கள் ஹாக்கதா ஹாக்கதா இவ்வாறு இவ்வாறு இருப்பார்கள் என்று நபிகளார் சொல்கிறார்களே. இப்படிப்பட்ட நிலையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அரிசியுடைய நிழலை 7 சாரார்களுக்கு கொடுக்கிறான். அந்த 7 சாரார்களுடைய பட்டியலை நம்மளால வர முடியுமா இல்லையா? அது முயற்சி பண்ணணும், அது வேற விஷயம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இமாமுன் ஆதில், நீதிமிக்க அரசர் அப்படிங்கிறாங்க. இப்படி பல பட்டியலை சொல்றாங்க. அதுல எல்லோராலும் அடைய முடிகிற ஒரு அற்புதமான வாய்ப்பு என்னவென்றால், ஒரு ரஜுலுன், ஒரு மனிதர், முஅல்லகுன் ஃபில் மசாஜித், அவருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு பிணைக்கப்பட்டிருக்கும், பள்ளிவாசலோடு இணைக்கப்பட்டிருக்கும். பள்ளிவாசலை விட்டு அவரால் இருக்கவே முடியாது, நினைச்சுக்கிட்டே இருப்பார். எப்பண்டா நம்ம பள்ளிக்கு போவோம், பள்ளிவாசல்ல போய் எப்பண்டா நம்ம வக்து தொழுகை தொழுவோம், துஹருடைய நேரம் எப்பொழுது வரும், அசருடைய நேரம் எப்பொழுது வரும், எப்பொழுது பள்ளிவாசலிலே நாம் பயானை கேட்போம் என்று பள்ளிவாசலோடு தொடர்பிலே பிணைப்போடு இருப்பதை அப்படி விரும்பக்கூடிய ஒரு மனிதராக இருப்பார். இன்னைக்கு அப்படி விருப்பத்தை நம்ம பார்க்க முடியுமா? இப்பதான் லுகருக்கு போயிட்டு வந்து அதுக்குள்ள அசருக்கு வாங்க சொல்லிட்டாங்க, அதுக்குள்ள மகரிபுடைய நேரம் இப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். பள்ளிவாசலுக்கு வருவதையே மிக சிரமமாக நினைக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன சொல்றாங்க, மறுமையிலே இப்படிப்பட்ட நெருக்கடியான நிலையிலே ஒரு சாரார் நிழல் பெறுவார் என்றால் அதிலே பள்ளிவாசலோடு தொடர்பிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதர், பள்ளிவாசலோடு அவருடைய உள்ளம் பிணைக்கப்பட்ட ஒரு மனிதர் அரசனுடைய நிழலிலே நிழல் பெறுவார். இங்க அப்படிலாம் இருக்குதா? அப்படி ஆத்மார்த்தமான விருப்பம் நமக்கு எதுல விருப்பம் இருக்கு? கையிலே ஒரு முசீபத்தை தூக்கிட்டு அலையறோம், மொபைல் அது இல்லைன்னு பதறான், மொபைல பாக்கெட்ல தான் வச்சிருக்கிறான், காணும் மொபைல காணும், உதவி உன் பாக்கெட்ல தான் இருக்குது. அப்ப பாக்கெட்ல இருக்கக்கூடிய மொபைலே ஏன் அது அவருக்கு தேக்கலன்னா அவருக்கு தூக்கமே வராது. அவர் எடுத்து சமூக வலைதளங்கள் என்ன நடக்குது, என்ன அப்டேட்டு, இவர் தான் அப்படியே உலகத்தையே கட்டி காக்க போறாரு. இன்னைக்குள்ள ஆட்சியில இருந்து எப்படி தப்பிக்கலாங்கிறது இவர் தான் சமுதாயத்துக்கு எடுத்து சொல்ல போறாரு. பார்க்கலாம் அவர் தூக்கம் வர செத்து வர அவர். அப்ப இப்படியான நிலையில இதுல பிணைக்கப்பட்டிருக்கிறோம். காலை பொழுதுல எழுந்து மொபைலை காண துடிக்கிறோம்.
ஏன் அதோட பிணைக்கப்பட்டிருக்கிறோம்? எப்பொழுது பள்ளிவாசலோடு நாம் தொடர்பிலே பிணைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோமோ, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், பள்ளிவாசலை நேசிப்பவர்களாக, பள்ளிவாசலை நீங்கள் காதலிப்பவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ரப்புடைய அரிசியுடைய நிழலை பெறக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு முயற்சி பண்ணணுங்க. அவ்வளவு திடுக்கத்துல நடுக்கத்துல மக்கள் இருக்கும்போது எந்த கவலையும் இல்லாமல் மறுமையிலே அல்லாஹ்வின் அரிசியிலே நிழல் பெறக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட தொடர்பு நாம் என்ன செய்யணும், இருக்கும். இவ்வளவு செய்திகளை நாம பார்த்தோம். இந்த பள்ளிவாசல்ல முழுக்க முழுக்க நாம சுவர்க்கத்தை நெருங்கக்கூடிய, நெருக்கி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு எப்பொழுதுமே நடக்கும். நரகத்திலிருந்து தூரமாக்கக்கூடிய எல்லா நிலைகளும் பள்ளிவாசல் இருக்கும். அப்படிதானே? அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம் இது. உலகத்திலேயே இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமான இடம் எது? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அஹப்புல் பிலாதி வ இலல்லாஹி மசாஜிதுஹா. அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான இடம் இந்த உலகத்திலே ஒன்று இருக்கும் என்றால் அது அல்லாஹ்வுடைய ஆலயம். ரப்புக்கு பிடித்த இடத்துல உட்கார்ந்து அது விரும்பணும்லங்க. நம்ம ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்விற்கு அபவல் பிலாதி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மிக வெறுக்கத்தக்க ஒரு இடம் ஊரிலே இருக்கிறது என்றால் அஸ்வாகுஹா, அதனுடைய கடை வீதிகள். நமக்கு அதான் பிடிச்சிருக்கு. இந்த கூட்டு கச்ச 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 இருக்கிற இடம் இருக்குல்ல, பஜார் இருக்குல்ல, அதையே அல்லாஹ்வுக்கு பிடிக்காதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்கன்னா அங்க போய் பித்தலாட்டம் அப்படிதானே? அந்த பஜார்ல வியாபாரம் நடக்கக்கூடிய, வர்த்தகம் நடக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் என்ன முஃப்திக்களாக வருவார்களா? எல்லாரும் சரியா நடக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. பொய் பேசுவான், புரட்டு பேசுவான், சண்டை வரும், சச்சரவு வரும், இப்படிப்பட்ட நிலையா இருக்கும். இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இடம்ங்கிறத இந்த காரணம் இருப்பதனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்ப ரப்புல் ஆலமீனுக்கு பிடித்த இடம் நாம் அறிந்தோ அறியாமலேயோ நிறைய நன்மைகளை பெறலாம். 5 வக்து தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்தோம்னா பயான்கள் சொல்லுவாங்க. அந்த பயான்ல இருந்து நாம விரும்பினாலும் சரி விரும்பாட்டிலும் சரி நம்முடைய காதுகளிலே ஒலிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய வசனங்களும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய நபிமொழிகளும் நம்மை நேர்த்தியாக பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நாம் என்ன செஞ்சுக்கலாம், அமைத்துக் கொள்ளலாம். அதனாலதான் நபித்தோழர்கள்ல பல நபித்தோழர்கள் அருகாமையில வீடு இருந்தாலும் வெகு தொலைவில் வீடு அமைத்துக் கொண்டு அங்கிருந்து நடந்து வருவாங்க பள்ளிவாசல். ஏன் அவ்வளவு தூரம் நடந்து வந்து அவ்வளவு நன்மைகள்னு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இன்னும் சில நபர்களை பார்க்கிறோம். நபித்தோழர்கள் இப்னு மஸ்ஊத் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களில் சிலர் நோய்வாய்ப்பட்ட நிலையில வீடுகளில் இருப்போம். அந்த நிலையிலே மக்களிடத்தில் அவர்கள் சொல்வார்களா, நான் அப்படி கிடப்பிலே கிடந்தாலும், எங்களிலே ஒருவர் அப்படி நோய்வாய்ப்பட்ட நிலையிலே இருந்தாலும் அவர் அப்படியே தூக்கி நிறுத்தப்பட்டு நேராக பள்ளிவாசலிலே என்னை கொண்டு வந்து கிடத்தி விடுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆத்மார்த்தமா அல்லாஹ்வை பயந்திருந்தாங்க. ரசூலுல்லாஹ் பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் கடைசி மரணப்படுக்கை வரைக்கிலேயும் பள்ளிவாசலோடு தொடர்பில் இருந்தார்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரவர்களால் உது செய்ய முடியாமல் மயங்கி கீழே விழுகிறார்கள். அப்படிப்பட்ட நிர்கதியான நிலையில அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இருந்தும் கூட எழுந்தவுடன் என்ன கேட்டார்கள்? அசல்லன்னாஸ், மக்கள் தொழுட்டாங்களா? பள்ளிவாசலுக்கு போனாங்களே? இப்னு அப்பாஸ், ஃபழ்ல் இப்னு அப்பாஸ், அலி அவர்களை அழைத்த அல்லாஹ்வின் தூதரவர்கள் இரண்டு நபித்தோருடைய கழுத்திலே கையை இட்டவர்களாக தங்களுடைய கால் பாதத்தினுடைய விரல் நுனிகள் அப்படியே தரையிலே இழுபடக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வின் தூதரவர்கள் பள்ளிவாசலை தேடி போனார்களே, நபிகளார் செய்யாத நன்மைகளா? அல்லாஹ்வின் தூதர்களுக்கு மன்னிக்கப்படாத பாவம் மன்னிப்பா? அந்த தூதரே இப்படிப்பட்ட ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய நிலையில நாம் எப்படி இருக்கணும்? நமக்கு தான் நன்மையுடைய அவசியம் இருக்குது. உண்மையிலேயே ஏராளமான நன்மைகளை செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ளவர்கள் நாம் தான். நம்முடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்பட வேண்டும். நாம் தான் இறைவனிடத்திலே நெருங்குவதற்கு ஏராளமான நன்மையினுடைய தேவையுடையவர்களாக இருக்கிறோம். நம்ம போறோமா? ரசூலுல்லாஹ் மாதிரி இருந்தோமாங்க? நம்ம நோய்வாய்ப்பட்டு படுக்கையில வீட்டில் படுத்து கிடந்தோமா? அது மாதிரிலாம் கிடையாது. அற்ப காரணங்களை சொல்லிக் கொண்டு பள்ளிவாசலை விட்டு தூரமாகி கொண்டிருக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள், இந்த நிலைமை இருந்தால் உங்கள் உள்ளங்கள் ஈமான் அகண்ட கட்டாந்தரையாக மாறிவிடும். அடுத்தடுத்த தலைமுறையினர் உருவாக வேண்டும் என்றால் அவங்களெல்லாம் பள்ளிவாசலோடு தொடர்பு ஆக்கி வேண்டும். பள்ளிவாசலோடு தொடர்பில் இருப்பதை மெச்சிக்கொள்ளுங்கள். சில நபர்கள் எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல் தான், சில பெற்றோர்கள் எப்ப பார்த்தாலும் பள்ளியில தான் இருக்கிறான், பள்ளியே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்றத ரொம்ப ஏதோ மட்டமான விஷயமாக பார்க்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவருடைய காலகட்டத்தில் அனஸ் அவர்களை அல்லாஹ்வின் தூதரவர்களிடத்திலே அவருடைய தாயார் ஒப்படைத்து விட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரவர்களே, இதோ என் மகன், பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நபிகளாரிடத்திலே 10 வருட காலம் அனஸ் அவர்கள் வேலை பார்த்தார்கள், பல நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டார்கள், பள்ளிவாசலோடு தொடர்பில் இருந்தார்கள். இப்படித்தானே உருவாகும் அடுத்தடுத்த சமுதாயம். இன்னைக்கு மதீனா என்பது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலிருந்து ஒரு கல்லூரியாகத்தான் இருக்குது. மார்க்க அறிஞர்களை எவ்வளவோ அறிஞர்கள் உருவாக்கி இருக்கிறார்களே, மார்க்க பற்றாளர்களாக மார்க்க பிடி கொண்டவர்களாக உருவாகி இருப்பதற்கு காரணம் அது போன்ற பள்ளிவாசலிலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சிகள், மார்க்க உபதேசங்கள். அப்படிதானே? இன்னைக்கும் பாருங்க, மதீனா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, மதீனாவுல கல்லூரி இருக்குது, மார்க்க அறிஞர்களை உருவாக்கக்கூடிய மதரசாக்கள் இருக்குது. நீங்க நல்லா பாருங்க, பள்ளிவாசலோடு தொடர்புல இருக்கக்கூடிய சமுதாயம் இப்ப நம்மளாம் அப்படிதான் வந்து என்னோடு கல்லூரியில படித்த மாணவர்கள் பெரும்பான்மையாக கல்லூரியில பயின்ற மாணவர்கள் எப்படி இருக்கிறாங்க? பள்ளிவாசலோடு தொடர்புல இருப்பாங்க. அந்த தொடர்புல இருக்கக்கூடிய சமுதாயம் எப்படி அப்படியே பல இன்றைக்கும் தௌஹீத் பேசக்கூடிய பல ஊர்களில் உள்ள பள்ளிவாசலில் இளைஞர் பட்டாளங்கள் பள்ளிவாசலிலே தொடர்பிலே இருக்கிறது என்றால் சிறு பிராயத்திலிருந்து அவங்க பள்ளியிலேயே என்ன செய்வாங்க, கிடப்பாங்க. அப்படி இருந்தால் அவர்கள் எப்படி மாறுவார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே குர்ராக்களாக சில நபித்தோழர்கள் இருந்தார்கள். 70 சஹாபாக்கள் அல்லாஹ்விற்காக தங்களை அர்ப்பணம் செய்து கொண்டார்களே, அப்படிப்பட்ட இளைஞர்களாக அடுத்த சமுதாயம் என்ன செய்யும், உருவாகும். இப்ப அதையெல்லாம் நாம கணக்கிலே புரிந்து கொண்டு பள்ளிவாசல் என்பது நம்முடைய ஈமானை பலப்படுத்தக்கூடிய, நம்மை அறிந்தோ அறியாமலேயோ பள்ளிவாசலோடு தொடர்பு இருந்தோம்னா ஏராளமான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய கேந்திரமாக பள்ளிவாசல் இருக்கிறது. அப்படிப்பட்ட பள்ளிவாசலோடு தொடர்பில் இருந்து ஏராளமான நன்மைகளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மவர்கள் அனைவரையும் ஆக்கி அருள்பாலிப்பான் என்ற துஆவோடு என் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.